எல்லாருக்குமே வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்களோட Happy and Strength channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா esi card எதுக்காக யூஸ் பண்றது, யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னா இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபராகவே ஆயிருங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளார போலாம். எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு தனியார் நிறுவனத்திலையும் பணி செய்யும் பணியாளர்களுக்காக esi card வந்து கொடுக்குறாங்க. ஒரு நிறுவனத்துல அதாவது குறிப்பிட்டு இருபது பேருக்கு மேல வேலை செய்யும் போது அந்த நிறுவனம் வந்து இன்சூரன்ஸுக்காக இந்த கார்டு வந்து கொடுக்குறாங்க. இது எதுக்கெல்லாம் பெனிஃபிட்ஸ் ஆகுது, யாரெல்லாம் பெனிஃபிட்ஸ் பண்ணிக்கலாம், எந்த ஏஜ்ல இருக்கவங்க பெனிஃபிட்ஸ் ஆவாங்க, எது எதுக்கெல்லாம் பெனிஃபிட்ஸ் ஆகும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இது பணி செய்யும் பணியாளரும் அவங்க குடும்பமும் மருத்துவ காப்பீட்டுக்காக இந்த esi card வந்து கொடுக்குறாங்க. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது பணி செய்யும் பணியாளர் ஆணாக இருந்தால், ஆணாக இருக்கும் பட்சத்தில் அவங்க அம்மா அப்பா, அவங்க ஒய்ஃபு, அதுக்கப்புறம் அவங்க குழந்தைகள். அவங்க குழந்தைகள் வந்து பதினெட்டு வயசுக்கு கம்மியா இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்துல மட்டும்தான் இந்த இன்சூரன்ஸ் வந்து கவர் ஆகும். இதுவே ஒரு பொண்ணா இருந்துச்சுன்னா அந்த பொண்ணு, அவங்க அம்மா அப்பா, அவங்க குழந்தைங்க, இவங்க எல்லாமே கவரேஜ் ஆவாங்க. இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எது எதுக்கு இந்த கார்டு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஓராயிரம் சம்பளம் வாங்கும், இருபத்தி ஓராயிரத்துக்கு மேல இருக்கக்கூடாது, இருபத்தி ஓராயிரத்துக்கு கீழே சம்பளம் வாங்கும் நபர்களுக்கு இந்த esi card வந்து எலிஜிபிள். அதுக்கு மேல போச்சுன்னா இந்த esi card வந்து எலிஜிபிள் கிடையாது. இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலா நம்மளுக்கு சளி, காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா இந்த பக்கத்துல இருக்க esi ஹாஸ்பிட்டல்ல நம்ம போய் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாம நாள்பட்ட நோய்கள், அதாவது டிபி, ஹார்ட் அட்டாக்கு, அதுக்கப்புறம் ரத்த கொதிப்பு, சர்க்கரை வியாதி, இதுக்கெல்லாமே மாசம் மாசமே கூட நீங்க வந்து ரெகுலரா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம ஒரு வேலை செய்யும் போது உங்களுக்கு ஏதாவது வந்து காயங்களோ அல்லது வந்து ஒரு விபத்துக்களோ ஏற்பட்டாலோ இதுக்கான முழு பொறுப்பும் இஎஸ்ஐல நீங்க இன்டிமேஷன் கொடுத்துட்டீங்கன்னா அழகா உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி உங்களுக்கு விடுப்புடன் கூடிய சம்பளமும் சேர்த்து கொடுக்குறாங்க இதுல. அதாவது அவ்வளோ அற்புதமான இந்த கார்டு.
நிறைய பேர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சரியா பார்க்க மாட்டேங்கிறாங்க, esi ஹாஸ்பிட்டலில் சரியா பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே முட்டாள்தனம். இந்த கார்டு தயவு செஞ்சு நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக பக்காவாக யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வேலை செய்யும் நபர் பணி நாட்கள்லையோ வேற ஏதாச்சுலையோ பணி செய்யும் போது இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க இறப்புக்காக பதினஞ்சாயிரம் ரூபாய் தராங்க. இதுல இன்னொரு பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை செய்யும் பணியாளர் பெண்ணா இருந்தாங்கன்னா அவங்க மகப்பேறுக்கான அத்தனை மருந்து மாத்திரைகளும், அது மட்டும் இல்லாம மகப்பேறு காலத்துல கேர் எடுத்து அவங்க ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை பெக்கிற வரைக்கும் அவங்கள பாத்துக்கிறாங்க. அவங்களுக்கு சேலரி வந்து அவங்க அக்கௌண்ட்லயே ஏறிடும். அது மட்டும் இல்லாம குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தைக்கும் நம்ம ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம். சப்போஸ் நான் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கேன், நான் வந்து ரிட்டையர் ஆயிட்டேன், இதுல இருந்து வெளியில போயிட்டேன் அப்படின்னா வருடத்துக்கு இந்த கார்டை வச்சு அந்த கார்டுல நூத்தி இருபது ரூபாய் நீங்க செலுத்தி அதுக்கப்புறம் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தயவு செஞ்சு இந்த esi card வச்சிருந்தீங்க அப்படின்னா மறக்காம உங்களோட பக்கத்துல இருக்க டிஸ்பென்சரியில கொண்டு போய் காமிச்சு என்ட்ரி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இந்த வீடியோ எத்தனை பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு எனக்கு தெரியல. யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டன் அழுத்துங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வேற ஏதாச்சும் தகவல் தேவைன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபரை இன்னைக்கு ஆயிருங்க. நன்றி, வணக்கம்.